ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த் டிப்ஸில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் மருத்துவ குறிப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த முடவாட்டுக்கால் எதற்கு பயன்படுத்துதுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூட்டு வலிக்கு, கை வலிக்கு, இடுப்பு பெயினுக்கு இது அனைத்துக்குமே வந்து ஒரு அற்புத மருந்துங்க. அதை நம்ம கிழங்கா வாங்கிட்டு வந்து அரிஞ்சு மஞ்சள் போட்டு பதப்படுத்தி வச்சுருக்குறோங்க. உங்களுக்கு தேவைக்கூடிய நண்பர்கள் இந்த கிழங்காவும் வாங்கிக்கலாம், அல்லது பவுட்ராக வேணும்னாலும் பவுட்ராக கொடுப்போங்க. அண்ட் அதேமாரி பதப்படுத்தின கிழங்கும் வாங்கிக்க முடியும், பச்சையாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நம்மகிட்ட. இதோடைய ப்ரைஸ் என்னங்கிறத நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாங்க, உங்களுக்கு நம்ம கொரியர் பண்ணி விட்டுருவோங்க. அண்ட் அதேமாரி இதோடைய நன்மைகள் என்னென்னா நம்ம கை கால் மூட்டு வலிக்கு காலையில் நேரத்தில் வெறும் வயிற்றுல நம்ம இது ஒரு சூப் மாரி வச்சு குடிக்கலாம். இரவு நேரத்துலையும் கூட குடிக்கலாம். மூட்டு வலி வந்தால் தான் குடிக்கணுமில்ல, வருமுன் காப்பும் சிறந்தது வகையில் நீங்கள் முன்கூட்டியுமே கூட குடிக்கலாங்க. நம்ம எப்படி ஒரு மட்டன் சூப், ஆட்டுக்கால் சூப் எடுத்துக்கிறோங்கல்ல, சேம் இது வந்து ஒரு வெஜ்ஜுக்கான நம்ம ஆட்டுக்கால் சூப்புனே சொல்லலாங்க. ஓகேங்களா? ஆட்டுக்கால்னு ஆட்டுக்கால் நினச்சிடாதீங்க, அதே டேஸ்ட்டு, அதை விட பல ம மடங்கு மருத்துவ குணம் கொண்டதாக இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் வந்து விளங்குதுங்க. இதோடைய செய்முறை எப்படின்னா நம்ம மிளகாய், பூண்டு, ஜீரகம், இஞ்சி போட்டு இடிச்சுக்குங்க, அல்லது மிக்சியில் போட்டு அரைச்சிக்குங்க. அதை கொஞ்சோண்டு மஞ்சள், கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்குங்க. கொதிக்க வச்சு அதன் பிறகு வடிகட்டி அந்த துப்பியை எடுத்துட்டு மறுபடியும் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து நார்மலாக ஒரு சூப்பு, ரசம், ஓகேங்களா, இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரலாம். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. குறிப்பாக வயது முதிர்ந்த இள தாத்தா பாட்டிகள் கம்பல்சரி இதை வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு மண்டலத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை காலுக்கான அந்த ஜாயிண்ட் பெயின் வந்து நல்லாயிரும். ஓகேங்களா? வயதானவங்களுக்கு அந்த மூட்டு வலி, படி ஏற முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கிறத விட இந்த எளிமையான மெத்தடை வீட்டில் வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க, சூப் குடிங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு மருத்துவ குணம் கொண்டது. உங்களுக்கு பதப்படுத்தின கிழங்காவோ அல்லது பவுடராவோ அல்லது பச்சை கிழங்காவோ வேணும்னாலும் நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஹெல்த் டிப்ஸில் நான் சந்திக்காத வரையும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.